சுயாதீனத்துக்கு அதாவது எங்களுக்கு அழுத்தங்கள் ஆணைக்குழுவுக்கு வராது.
வராது.
ஆனால் தேர்வு செய்கிற முறைகள் இருக்குது. உதாரணமாக எங்களுக்கு தெரியும் இந்த அரசியல் அமைப்பு, எங்களுக்கு அரசியல் அமைப்பு வந்து கிட்டத்தட்ட எங்களோட திருத்தங்கள் வந்து 21 திருத்தங்களுக்கு மேலே வந்துட்டு எங்களோட நாட்டில் ஒவ்வொரு அரசும் வருகின்ற பொழுதும் ஒவ்வொரு அரசியல் அமைப்பில் திருத்தங்கள் வரும்.
தலையீடுகள்,
அவ்வாறு திருத்தங்கள் வருகின்ற பொழுது அந்த அந்த ஆணைக்குழு உறுப்பினர்களை தெரிவு செய்யக்கூடிய பொறிமுறை இருக்கும். அந்த பொறிமுறை மாற்றமடையும். உதாரணமாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 2017 அரசியலமைப்பு சபை என்று இருந்துச்சு. பிறகு 2018ஆம் ஆண்டு அரசியல் திருத்தம் வந்து அது பாராளுமன்ற சபையாக மாறி, பிறகு திரும்பி 2021 அது திருப்பி அரசியலமைப்பு சபையாக மாறுகிறது. அப்ப அரசியலமைப்பு சபை இப்போ தற்பொழுது இருக்கின்ற அரசியலமைப்பு சபையை பார்க்கின்ற பொழுது அங்கே அரசியல் எதிர்க்கட்சி தலைவர், மற்றது சபாநாயகர் மற்றும் சிறுபான்மைக்குரிய பிரதிநிதிகள், 3 சிவில் சமூக அங்கத்தவர்கள், இவ்வாறு ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த அமைப்பு தான் அந்த ஆணைக்குழுவுடைய உத்தியோகர்களை தெரிவு செய்வார். இப்போ அந்த அமைப்பின் இயக்கம் அல்லது அதனுடைய வினைத்திறனுக்கு ஏற்பத்தான் இங்கே ஆணைக்குழுவுக்குரிய ஆணையாளர்கள் தெரிவு செய்யப்படும். ஆனால் ஆணைக்குழு ஆணையாளர்கள் தெரிவு செய்யப்பட்டாலும் ஆணைக்குழுவினுடைய நிரந்தர உத்தியோகத்தர் இருப்பார். அவர்களுடைய கட்டமைப்பு பிரகாரம் மாறாது. ஆகவே அந்த கட்டமைப்பு சுயாதீனமாக இயங்கிக் கொண்டிருக்கும். எந்த யாருமே அதை சுதந்திரமாக இயங்குவதை தடை செய்வதற்கு யாரும் முன்வருவதில்லை. இதுவரை காலம் அதுக்குரிய வரலாறு இல்லை.
கடந்த